திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பெமத்ரா மாவட்டத்தில் உள்ள பிர்டா என்று சொல்லப்படுகிற கிராமத்தில் அங்குள்ள வெடி தயாரிக்கும், அதாவது துப்பாக்கி தூள் தயாரிக்கும் அந்த தொழிற்சாலையில் நடைபெற்ற விபத்து ஒன்றில் சம்பவ இடத்திலேயே 17 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சமீப காலமாக தமிழ்நாட்டிலே நாம் ஆங்காங்கே சிவகாசி பகுதிகளிலே வெடிமருந்து தயாரிக்கின்ற இடங்களிலெல்லாம், அதே போல தீப்பெட்டி தொழில் நடைபெறுகின்ற இடங்களிலெல்லாம் வெடி விபத்துக்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல இப்படிப்பட்ட தீயினால் உண்டாகிற விபத்துக்களை தொடர்ந்து அறிந்து அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட இந்த நாளிலும் சத்தீஸ்கர் மாநிலத்தை அதிர வைத்த இந்த ஒரு வெடி விபத்திலே 17 பேர் உயிரிழந்ததோடு மட்டுமல்லாமல் இன்னும் அந்த பலி எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பெமத்ரா மாவட்டத்தில் அங்குள்ள ஸ்பெஷல் பிளாஸ்ட் லிமிடெட் என்று சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட துப்பாக்கித்தூள் தயாரிக்கின்ற தொழிற்சாலையில் ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய விபத்திலே இந்த சம்பவ இடத்தில் பலியான அத்தனை பேரும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பிற்குள்ளானது மட்டுமல்லாமல் அங்கிருந்த பலரும் விபத்துக்குள்ளாயிருக்கிறார்கள், பலரும் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ராய்ப்பூர் கோட்டையிலிருந்து தீயணைப்பு வாகனம் மற்றும் மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய மீட்பு படையினர் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் கிருபையாக இப்படிப்பட்ட விபத்திலிருந்து ஜனங்களை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த தொழிற்சாலைகளில் பணிபுரிகிறவர்களுக்கு கர்த்தர் நல்ல பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் கூடுதலாக இப்படிப்பட்ட காரியத்திலே அரசாங்கம் எடுப்பதற்கும் செய்வதற்கும் கர்த்தர் ஞானமுள்ள இருதயத்தை அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆகவே இதற்காக நாம் ஜெபித்து இன்னமும் இந்த மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. தற்போது ஆண்டவருடைய கிருபையினாலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட விபத்துக்கள் குறைக்கப்படுவதற்கு நாம் செய்கிற ஜெபத்தை கேட்டு ஆங்காங்கே நடைபெறுகின்ற விபத்துக்களை கர்த்தர் குறைத்து கொண்டிருக்கிறார். ஆயினும் நாம் இப்படிப்பட்ட விபத்துக்கள் நடைபெறாமலே இருப்பதற்கு நாம் இன்னமும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே ஒரு கொடிதான விபத்து, கொடிதான மரணங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட தேவனுடைய பாதுகாப்பு இவர்களுக்கு உண்டாயிருக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பெமத்ரா மாவட்டத்தில் உள்ள ஆண்டவரே, அந்த துப்பாக்கி தூள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை நடைபெற்ற எதிர்பாராத விபத்திலே 17 பேர் உயிரிழந்தோடு மட்டுமல்லாமல் பலர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் இன்னும் இந்த பலி எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறதப்பா. இப்படிப்பட்ட தீயினால் உண்டாகிற விபத்துக்கள் தடுக்கப்பட, இப்படிப்பட்ட தொழிற்சாலைகளில் ஆபத்து நிறைந்த பகுதிகளில் கூடுதலான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள அதிகாரிகள் முக்கியத்துவம் கொடுக்க, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். காயமடைந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய மட்டுமல்ல ஆண்டவரே, இன்னும் பலி எண்ணிக்கை உயராதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு ஞானத்தை கிருபையை கொடுத்து ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.